75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 25ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 புதன்கிழமை, புரட்டாசி மாதம் 9ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறார். அஷ்டமி திதி மாலை 5:55 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் நவமி திதிங்கிறது வந்துருது. இது தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி நவமிங்கிற திதி. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சரஸ்வதி தேவி. நீங்க சரஸ்வதி தேவியோட படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதோ, ஏதாவது ஒரு விஷயத்த கத்துக்கிறதோ, இல்ல நம்ம சொல்லி கொடுக்கறதோ உத்தமமான பலன்களை நமக்காக கொடுத்துரும். அதாங்க நாலேஜ் ஷேரிங், நாலேஜ் ஷேரிங். இப்படி சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை, ஆமா சார் ஆமா சார், ஒரே அக்கறை அப்படின்னு அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்ல வேண்டிய தருணங்கள், வழிகாட்ட வேண்டிய தருணங்கள். அதாங்க கைடு கைடு, பிலாசபர் பிலாசபர், இவரு தாங்க எனக்கு எல்லாமே அப்படிங்கிற ஒரு வார்த்தை கிடைக்கும் பொழுது 4 பேர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே நம்ம இந்த பாடுபடுறோம், 4 பேர்த்துக்கு நல்லது செய்யறதுக்காக தானே இவ்வளோ பாடுபடுறோங்கிற நினப்பு இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்தவர்களுடைய நலன் கருதி ஆலோசனைகள், வழிகாட்டுதல்கள், அவங்கள நல்வழிப்படுத்த வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு காணப்படும். உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆனா பாருங்க, இந்த அண்ணன் தம்பி சண்டை, அக்கா தங்கச்சி சண்டை கொஞ்சம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதை மட்டும் தவிர்த்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, மணி ஃப்ளோ, ரொட்டேஷன், என்ன பாலிசி? இன்சூரன்ஸ் பாலிசி இல்லை, மெடிக்கல் பாலிசி இல்லை, ரொட்டேஷன் லைஃப், ரொட்டேஷன் பாலிசி. இந்த பேங்க்ல இருக்கிற பணத்தை எடுக்காமலே எப்படி அழகா நம்ம இங்க வாங்கி அங்க கொடுத்தா அங்க வாங்கி இங்க கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு உருட்டல், ஒரு பெரட்டல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம். கொஞ்சம் லேசா டல் அடிக்கிற சொக்கா தான் இருக்கும், ஆனா அது நல்ல சட்டையா இருக்கும், கொஞ்சம் ராசியான வஸ்திரமா இருக்கும் அப்படின்னா வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் அயன் பண்ணாம இழுத்து விட்டு கவர் பண்ண வேண்டிய தருணங்கள் கண்டிப்பா இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. மருந்து மளிகை மாத்திரையில பற்றாக்குறைகள்ங்கிறது இல்லாத அளவுக்கான ஒரு நாள் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம் அப்படின்னு நண்பர்களிடையே, சிநேகிதர்கள் சிநேகிதைகளிடையே, அக்கம் பக்கத்தினரிடையே நல்ல நம்பிக்கையுடன் வலம் வர வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தில்லு முள்ளு தில்லு முள்ளு உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு லாலலா லாலலா, கொஞ்சம் லேசா ஒரு பொய் சொல்லி தான் பொழைச்சாகணும். பிழைக்கிறதுக்காக பொய் சொன்னா தப்பு கிடையாது. 4 பேத்துக்கு நல்லது நடக்கணும்னா எதுவும் தப்பு இல்லை. நல்லது நடக்கிறதுக்காக ஒரு சின்ன பொய்யை மறைக்க சொல்ல வேண்டிய தருணங்கள், நல்லதுக்காக சாட்சி சொல்ல வேண்டிய தருணங்கள். அடா ஆமாங்க, நான் கேட்குறாப்புல கேட்குறேன், நீங்க சொல்றாப்புல சொல்லுங்க அப்படின்னு, என்ன செட்டிங்கா சாரே அப்படின்னு செட்டிங் போட வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். நல்லதுக்காக தானே செட் பண்றீங்க, அது தப்பு கிடையாது. அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு ஒரு பொய்யாவது சொல்லுங்க, ஆனா நல்லதுக்காக சொல்றது தப்பு இல்லைன்னு கீதையே சொல்லுது. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதி, மன உளைச்சல், தூக்கமின்மை ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், நேரம் கெட்ட நேரத்துல தூக்கம் வருது சார். அதுவும் கரெக்டா பாருங்க, நம்ம கண்ணை அசந்து தூங்குற நேரத்துலாம் பார்த்தா ஃபோன் டிங் டிங்னு அடிக்குது. இந்த காலிங் பெல்ல டமன் டமன்னு அடிச்சிடுறாங்க கரெக்டான நேரத்துல. தூக்கம் கெட்டு போய் தான் முழிக்க வேண்டியதா இருக்கு. இந்த விடிய காத்தால 3 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடுது, 4 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடுது. நேரம் கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரம் கெட்ட நேரத்துல தூக்கம், நேரம் கெட்ட நேரத்துல அலைச்சல். சார் இதுதான் ஜோசியத்துல டைம் சரியில்லைன்னு சொல்றாங்களோ? ஆனா டைம்லாம் நல்லா தாங்க இருக்கு. சந்திரன் இன்னும் உங்க ராசியில அடி எடுத்து வைக்கல, உங்க முதுகுக்கு பின்னாடி தான் நிக்கிறாரு, மறைஞ்சுதான் நிக்கிறாரு. அப்ப சந்திரனை தேட வேண்டிய தருணங்கள், உங்களுடைய எண்ணங்கள், வண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், இதெல்லாம் தேட வேண்டிய தருணம் இருக்கும். பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் டல்லாக தான் அடிக்கும். பிரயாணங்கள் கொஞ்சம் சங்கடம் தரும், கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். ஆனா பாருங்க, தெம்பும் தைரியமும் உங்களுக்கே உரித்தானதா இருக்கும். கான்ஃபிடன்ஸ் லெவல் நல்லா இருக்கும். ஆனா சந்திரன் வர வரைக்குமே அந்த கான்ஃபிடன்ஸ் லெவலுங்கிறது குறைந்து காணப்பட வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. ககக போ அப்படிங்கிறத சொல்ல முடியாது, ககக வா அப்படின்னு தான் சொல்லணும். என்னது, சந்திரனே கருத்துக்களை கச்சிதமாக எடுத்துக்கொள்வோம், எங்க ராசிக்கு வாங்க அப்படின்னு காத்திருக்க வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்க சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தவரை கால் வெயிட்டிங், ஃபோன் வெயிட்டிங், ஆளே வெயிட்டிங், டிக்கெட் வெயிட்டிங், அப்புறம் இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டை கன்ஃபார்ம் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு காத்திருக்க வேண்டிய தருணங்கள் கண்டிப்பா இருக்கும். காத்திருந்தால் காலங்கள் போகாது. வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. நீங்க அவசரப்பட்டு பேசிடாதீங்க, அவசரப்பட்டு யாரையும் திட்டிடாதீங்க. சிஸ்டம், ப்ராசஸ், பாலிசி, ப்ரொசீஜர்ஸ், சாஃப்ட்வேர்ஸ் இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ள வேண்டிய தருணம் கண்டிப்பா வேணும். கொஞ்சம் காத்திருந்தால் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படின்னு அழகு சார்ந்த விஷயங்கள், அழகு நிலையங்கள், hair styling centres, beauty centres, personal care items மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒன்று எடுத்தேன் கவுத்தேன் மட்டும் முடிவெடுத்துடாதீங்க, கொஞ்சம் பொறுத்துருங்க. அந்த வெயிட்டிங் அப்படிங்கிறத கையில எடுங்க. யாருக்காகவாவது நீங்க காத்திருக்கிறதோ உங்களுக்காக நீங்க சொன்னவர்கள் காத்திருக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஓயாம ஃபோன் அடிக்கிறாங்க சார், ஓயாம அலைய விடுறாங்க, ஓயாம பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஓயாத அலைச்சல், ஓயாத பேச்சு, ஓயாத வீச்சு அப்படிங்கிறதெல்லாம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். பட்டக்காலிலேயே படுது, கெட்ட குடியே கெடுது, என்னையவே வச்சு வச்சு செய்யறாங்க, என்னையவே அலைய விடுறாங்க. இன்னைக்கு சந்திரனே அலையிறாரு உங்க ராசியிலேருந்து பார்க்கிறப்போ. டென்ஷன், படபடப்பு, back to back appointments, meeting, discussion. Sir பேசி பேசி தொண்டை காஞ்சி போச்சு சார், கொஞ்சம் தண்ணி தருவீங்களே அப்படின்னு, இந்த டெட்ரா பேக் ஜூஸ் ஏதோ கிடைச்சதை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு, கொஞ்சம் ஐஸ் இல்லாம ஒரு ஹாஃப் ஐஸ் ஹாஃப் சுகர் அப்படின்னு, நம்ம எப்பவுமே ஹெல்த் கான்சியஸாக கொஞ்சம் இருப்போம்ல, அதனால ஹாஃப் ஐஸா ஹாஃப் சுகரா. அப்போ பார்த்தீங்களே, அப்போ பாதி பாதி அப்படின்னு போக வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அப்ப மீதி நான் கொஞ்சம் தூக்குறேன், முருகன் கொஞ்சம் தூக்கி தருவான். யாரு? விநாயகரோட தம்பி முருகன் கொஞ்சம் தூக்கி தருவார். தெய்வங்களை அடையாளப்படுத்துற விதத்துல எத்தனை ஆனந்தம் இருக்கு. பரமசிவன் பெற்றெடுத்த மகன் அப்படின்னு சொல்லாம விநாயகரோட சகோதரன் அப்படின்னு சொன்னா அது விநாயகரையும் கும்பிட்ட மாதிரி ஆச்சு, முருகனையும் கும்பிட்ட மாதிரி ஆச்சு இல்ல. அப்ப ரெண்டு சன்னதியும் சேர்ந்தாப்புல நமஸ்காரம் பண்ற அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அப்ப என்னது? Multi tasking, multi tasking. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையில் ஆமா சார், ஆமா சார், எனக்கும் அதே டாஸ்க் தான் சார், ஒரே நேரத்துல 4-5 வேலையை இழுத்து போட்டுக்கிட்டேன் தெரியாது, நம்ம ஒத்துக்கிட்ட செஞ்சு தரேன்னு. அப்ப இந்த மல்டி டாஸ்கிங் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படுது. இந்த காலையில ஸ்கூலாம் மத்தியானம் ஸ்கூலாம், காலையில ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோம்னா மத்தியானம் சாப்பிடுவாங்களாம், காலேஜுக்கு போயிட்டு வந்தோம்னா மத்தியானம் சார், இதனால இது half day policy, half day பாலிசின்னு தெரியல சார் அப்படின்னு ஒரு குழந்தைக்கு ஸ்கூல் இருக்கிறப்ப இன்னொரு குழந்தைக்கு லீவ் விடுறது, இன்னொரு குழந்தைக்கு ஸ்கூல் இருக்கிறப்ப இன்னொரு குழந்தைக்கு லீவ் விடுறது, இப்படி சுத்தி சுத்தி அலைய வேண்டிய தருணங்கள். ஆகக்கூடிய கல்வி நிலையத்திலிருந்து ஒரு இம்சைக்குரிய விஷயம் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். கொஞ்சம் அவசர அவசரமா தான் எல்லா காரியமும் பண்ண வேண்டியதா இருக்கு சார். ஆனா பாருங்க, உங்களுடைய தகுதிக்கோ தராதரத்துக்கோ எந்த பாதிப்பும் அப்படிங்கிறது வராது. ஆனா இப்படி ஹாஃப் ஹாஃபா பாதி செய்து இந்த பாதி காதல் பாதி அப்படின்னு சொல்ற விஷயம் எல்லாம் பாதி சமாச்சாரம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நீ பாதி நான் பாதிங்கிறது தானே அன்புக்குரிய காதல். அந்த நீ பாதி நான் பாதிங்கிறதெல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்காக மீதி இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், எங்க சோம்பேறிலாம் கை தூக்குங்க, கையை தூக்கவே சோம்பேறித்தனமா தான் இருக்கு அப்படின்னு. உங்களுக்கு விருப்பமான ஆடை இருக்காது, உங்களுக்கு விருப்பமான உணவு இருக்காது, உங்களுக்கு விருப்பப்படுற வாகனம் அப்படிங்கிறது இடைஞ்சல் கொடுக்க வேண்டிய அமைப்பு. ஆமா சார், அவர் வரேன்னாரு, கடைசி நிமிஷத்துல வரமாட்டேன்ட்டாரு, இந்த தனி தவுளு தனி தவுளுன்னு என்னை தனியாவே விட்டுட்டாங்க அப்படின்னு. தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன், என்ன பாட்டு சங்கர் மகாதேவனோடது இல்லை. அப்படி தனியாவே அந்த நீல வானத்தை பார்த்து காத்து, எங்க அண்ணாந்து பாருங்க, நல்ல வானம் விரிஞ்சு தெரியும். காத்திருக்க வேண்டிய தருணங்கள். வர்றேன் வர்றேங்கிறாங்க, வர மாட்டேங்கிறாங்க, தர்றேன் தர்றேங்கிறாங்க, தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு இந்த வரமாட்டேங்கிறாங்க தரமாட்டேங்கிறாங்கிற விஷயம் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். சந்திரனுக்கே வரமாட்டேங்குது, சந்திரனே தரமாட்டேங்கிறார். அப்ப உங்களுக்கும் தராம இருப்பாங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல்ல தொய்வு, பொருளாதாரம் பத்தலை, எப்படி தவணையை கேட்டு வாங்குறது, எப்படி அட்ஜஸ்ட் பண்றதுங்கிற நிலை பெரிய அளவுக்கு காணப்படும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் முடிவெடுக்க முடியாத தருணம். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. ஆனா அன்புக்குரிய துணையை கொஞ்சம் நம்பிதான் ஆகணும். ஏகோபித்த ஆதரவு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்க வேண்டிய அமைப்பு. ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை மனதிற்கு சுகம் தர வேண்டிய அமைப்பு. காலையில இந்த பக்கத்து வீட்டுல ஓடுற ஸ்லோகம் நம்ம வீட்டுல கேட்கும், அது எதுக்கு இவ்வளவு சவுண்டா வைக்கிறாங்க அப்படின்னா. அதுவும் இந்த பிளாட் சிஸ்டம் அப்பார்ட்மெண்ட் சிஸ்டத்துல எந்த மந்திரம் யார் வீட்டுல கேட்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஒருத்தவங்க வீட்டுல பிள்ளையார் வெல்வினையை தீர்க்கும் விநாயகனே போற்றி அப்படின்னு ஓடிடுது சார். இன்னொரு இடத்துல ரொம்ப சைலண்டா சுப்பிரபாதம் ஓடிடுது. ஒரு வீட்டுல சகஸ்ரநாமம் ஓடிடுது. எதை தான் ஃபாலோ பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு மன தடுமாற்றம் கண்டிப்பா இருக்கும். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை உங்களை எல்லா இடத்துலையும் காப்பாத்திக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணுங்கிற எண்ணத்தை விட்டுடுங்க. ஒரு சிலர்கிட்ட நீங்க என்னதான் குட்டிக்கரணை அடிச்சாலும் பல்ட்டி அடிச்சாலும் கைத்தட்ட போறதில்ல. எதுக்கு அதுக்கப்புறம் அந்த எஃபர்ட்? அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒற்றை தலைவலி, அலர்ஜி சார், தலை வலிக்கு, தலை பாரம், ஒரே டென்ஷன், தூக்கம் வரல அப்படின்னு படாத பாடு பட வேண்டிய தருணம். பேசி தீத்துட்டாங்க சார், திட்டி தீத்துட்டாங்க சார், கொட்டி தீத்துட்டாங்க சார், அள்ளி தீத்துட்டாங்க அப்படின்னு இந்த தீத்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கு. வச்சு செஞ்சுட்டாங்க, ஷப்பா படபடப்பு முடியல அப்படின்னு என்ன கேள்வி கேட்டாங்க, என்னாலேயே பதில் சொல்ல முடியலாம் பாருங்களேன். என்ன டேலண்ட், என்ன நாலேஜ், என்ன புத்தாலித்தனம், உங்களாலேயே பதில் சொல்ல முடியும்னா வேற எந்த ராசிக்காரங்க பதில் சொல்லுவாங்கங்கிறேன். எதிரியினுடைய பலம் இன்னைக்கு அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க, வாக் ஓவர் கொடுத்துருங்க, போய் மாட்டிக்காதீங்க. குறிப்பா யாருக்கிட்டையும் எந்த அட்வைஸும் பண்ணாதீங்க. அட்வைஸ் பண்ணீங்கன்னா வாங்கி கட்டிப்பீங்க. போதுண்டா சாமி அப்படின்னு ஒதுங்கி இருந்தாலும் உங்ககிட்ட வம்பு பண்றதுக்குன்னே நிறைய பேர் பஸ் ஏறி கிளம்பி வருவாங்க. எல்லாத்தையும் அனுசரித்து போற தருணமா தான் இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கு. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, ஃப்ரிட்ஜில இருந்து உணவு எடுத்தோம்னா அப்படியே சாப்பிட்டா கண்டிப்பா பாதிப்புங்கிறது உண்டு. இந்த ஜில்லுன்னு ஐஸ் போட்டு சாப்பிட்டீங்கன்னாலும் உங்களை அட்டாக் பண்ணும். இதனால மகர ராசி நேயர்களே அட்டாக் வாங்கிக்காதீங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை வந்து குறுக்கு வழிகள் வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேண்டாம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் மிகைப்படுத்தி பேச வேண்டாம். இந்த 75ங்கிறத 80ன்னு சொல்ல வேண்டாம், 83ங்கிறத 85ன்னு சொல்ல வேணாம், 87ங்கிறத 90ன்னு சொல்ல வேணாம். உள்ளதை உள்ளபடி காட்டும் கண்ணாடியே அப்படின்னு உள்ளதை உள்ளபடியே சொல்லிட்டு வாங்க கும்பராசி நேயர்களே. அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. சின்ன சின்ன விஷயம்லாம் கூட பெரிய அளவுக்கு இருக்கும். உங்க கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறத உடைக்கிறதுக்காகவே நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சது மிக குறைவு, தெரியாதது அதிகம்ங்கிற எண்ணத்தை வச்சுக்கோங்க. சபையில டக்குன்னு பேசிட்டீங்க அப்படின்னா உங்களை எல்லாரும் உன்னை யார் பேச சொன்னது அப்படின்வாங்க. நீ பேசாத, நீ பேசாத, நீ பேசாதம்பாங்க. நீங்க குற்றவாளி கிடையாது பேசாம இருக்கிறதுக்கு, ஆனா குற்றம் சுமற்றப்பட்டிருக்கிறீர்கள். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அப்ப குற்றம் சுமட்டப்பட்டாலும் உங்களை பேசாதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. அந்த நேரத்துல மௌன ராகம், மௌனம் சம்மதம், மௌனம் பேசியதே, மௌனம் எப்பேற்பட்ட பதில சொல்லுங்கிறது நீங்க தான் புரிஞ்சுக்க முடியும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்து எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். காற்று சாமரம் வீச வேண்டிய தருணம். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய்மொழியின் மீது கொன்ற பற்று, தாய்மொழியை பத்தி குரில் நெடில் எதுகை மோனை இதெல்லாம் சந்தோஷப்பட்டு பாட வேண்டிய தருணங்கள், பேச வேண்டிய தருணங்கள். ரொம்ப பிரமாதமான ஒரு பழைய பாடல் மனதிற்கு இன்னைக்கு வந்துடும். அது கொஞ்சம் முணுமுணுத்துக்கிட்டே தான் இருப்போம். ரொம்ப அருமையான ஒரு விஷயம் இல்லை? அப்போ வானம் முழுதும் பௌர்ணமி உன் அழகில் தான் வந்ததோ. மீனராசி நேர்களே இன்னைக்கு அவ்வளவு அழகான ஒரு நாளா உங்களுக்காக இருக்கும். தேசம் முழுதும் மின்மினி உன் வரவை தான் தேடுதோ. அப்போ உங்களுடைய வருகையை எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய தருணங்கள். உல்லாச பறவைங்கிற பேர் கண்டிப்பா மீனராசி நேயர்களுக்காக உண்டு. நாலு திசையும் பறந்து போங்க, உங்களுடைய சுதந்திரத்தை யாரும் தடுக்க முடியாது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.